உசிலம்பட்டி PMT நகரில் தமிழக வெற்றிக்கழக கட்சி கொடி வெளியீட்டு விழாவை முன்னிட்டு பொது மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் சதீஷ்குமார் தலைமையில் உசிலம்பட்டி சட்டமன்ற ஒருங்கிணைப்பாளர் விஜய் மகாலிங்கம் முன்னிலையில் நகர இளைஞரணி விஸ்வா, ஜெயபால், மனோபாரத் ஆகியோர் ஏற்பாட்டில் தமிழக வெற்றி கழகம் கட்சி கொடி அறிமுக விழாவை முன்னிட்டு பொது மக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மகளிர் அணி கிளை தலைவர் வினோதினி மற்றும் தமிழக வெற்றிக்கழக கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு பொது மக்களுக்கு அன்னதான நிகழ்ச்சி மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். இதில் ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
மகளிரணி சார்பாக வில்லானி பிரேமா அவர்களின் சார்பாக பொன்னாடை பத்தப்படுகிறது.
செய்து வந்து கொண்டு வந்திருக்கும் மகளிர் அணி வினோதினி அவர்களுக்கு மாவட்ட இளைஞர் அணி தலைவர் மரியாதை செலுத்துகிறார். இளைஞர் அணி போட்ட அன்னதானத்துக்காக மாவட்ட இளைஞர் அணி தலைவர் என் சதீஷ்குமார் அவர்கள் அவர்களுக்கு மரியாதையை செலுத்துவார். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். இன்று ஒரு சிறப்பான அன்னதானத்தை யாருக்கும் அந்த மனது வந்திராது. எங்களது தமிழக வெற்றி கழகத்தின் தளபதியை நேசிக்கிற ஒரே ஒரு ஆளால் மட்டும்தான் அன்னதானம் செய்ய முடியும். எங்களால் மட்டும்தான் செய்ய.
பெண்களின் கால் மோதிரம் ஒன்று, அதாவது மிஞ்சி தமது கழகத்தின் சார்பாக எடுத்துக்கொண்டு இருப்பதால் அதை யாராக இருந்தாலும் வந்து வாங்கி பெற்றுக்கொண்டு செல்லுமாறு உங்களை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இப்போ அந்த ஆட்டோவுக்கு லைட்டாக வழி விடுங்க, ஆட்டோ போட்டேன்.
சிறப்பிக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் உசிலை சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் SOP Vijay அன்னதானம் நடந்து கொண்டிருப்பதால் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த டிராக்டர் டிவிகே கட்சியின் நகர இளைஞர் அணி விஸ்வா பிகாம் சிஏ அவர்களின் சார்பாக, டிவிகே கட்சியின் சார்பாக பில்லானி சாலையில் அன்னதானம் நடந்து கொள்வதால் அன்னதானம் கொடுப்பதால் வில்லானி சாலையில் கூடியிருக்கும் அனைவரும் வந்து அன்னதானம் பெற்று செல்வார். டிவிகே கட்சியின் சார்பாக வரவேற்கிறோம்.